சாரதா இந்த மாதிரி கங்காவும் யமுனாவும் காவேரிக்கு அந்த வீட்டை கொடுக்கக்கூடாதுன்னு முடிவோடு இருக்கிறத பார்த்துட்டு செம்ம கோபத்தில் ஒரு சரியான முடிவை எடுக்கிறதுக்காக அவங்க காவேரியையும் யமுனாவையும் அடுத்த நாள் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வர சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட இந்த மாதிரி கங்கா என்ன தான் நினைக்கிறாங்கன்றத கேட்டும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் கங்கா பேசுனதுல சாரதாவுக்கு ரொம்பவே கோபமாக இருக்குன்றத அவங்களோட முகத்தை பார்க்கும்போதே நமக்கு நல்லா புரியுது. அதே மாதிரி தான் யமுனாவும் இப்போ அம்மா என்னதான் முடிவெடுக்க போகிறாங்கன்னு ரொம்பவே ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்க உடனே சாரதாவும், இதுதான் என்னோட முடிவு, இந்த வீட்டை விற்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நான் அதை காவேரிக்கு மட்டும்தான் விற்பேன், அப்படி இல்லையா நீங்கள் யாருக்கும் இந்த வீட்டை விற்கவே முடியாது, உங்களுக்கு உண்மையாகவே பணம் மட்டும்தான் தேவையாக இருக்குன்னா அதை காவேரிக்காகவே வித்துருங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட முடிவை சொல்ல இதை கேட்டுட்டு காவேரியும், சூப்பர்மா, நீ இதை தான் செய்வான்னு எனக்கு நல்லா தெரியும், உண்மையாகவே அவங்களுக்கு அவங்களோட புருஷனுங்களுக்காக பணம் அவ்வளோ பெரிய தேவையாக இருந்தா எனக்கெல்லாம் இந்த வீட்டை தரக்கூடாதுன்னு எதுக்காக பிரச்சனை பண்ண போகிறாங்க? ஒருவேளை அவங்களுக்கு என் மேலே இருக்க ஈகோ அவ்வளோ பெருசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க எதையாவது ஒன்றை விட்டு கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு இவங்க என்னதான் முடிவெடுக்கிறாங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்ல, அதுக்கு கங்காவும் செம்ம கோவத்தோட, என்னம்மா வர வர நீ ரொம்பவே ஓவராக போய்கிட்டு இருக்க, எங்களோட நிலைமை உனக்கு புரியுதா இல்லையா? ஏண்டி உன்னோட நிலைமை இன்னுமா எனக்கு புரியலை? நீங்கள் ரெண்டு பேரும் உன்னோட அக்கா தங்கச்சின்னு கூட பார்க்காம காவேரி மேலே இவ்வளோ பொறாமையாக இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஆத்திரமாக வருது. இருக்கிற கோவத்துக்கு உங்களை அடிக்கவும் எனக்கு தயக்கம் இருக்காதுடி. ஆனால் என்ன, தோளுக்கு மேலே வளர்ந்துட்டீங்களே, அதுவும் கல்யாணம் ஆகி அவ அவ அவளோட வாழ்க்கையை பார்க்குற அளவுக்கு வளர்ந்துட்டீங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இவ்வளோ பொறுமையாக உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்டி. இதுக்கு மேலேயும் என்னை பேச வைக்காதீங்க, அப்புறம் கோவத்தில் உங்களை அடித்தாலும் அடிச்சிருவேன்னு செம்மையாக மிரட்டியே விட்டுறாங்க. இதை கேட்டுட்டு யமுனாவும், என்னம்மா நீ இந்த விஷயத்துக்காக எங்களை அடிப்பண்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்க, உண்மையாவே நாங்கள் எதுக்காக இப்படி சொல்கிறோன்னு உனக்கு புரியுதா இல்லையா? நல்லா புரியுதுடி, இதுக்கு மேலேயும் எப்படி புரியாமல் இருக்கும்? உங்கள் ரெண்டு பேருக்கும் காவேரி மேலே பொறாம, அவ நீங்கள் ஆசைப்படுற வாழ்க்கையை வாழ்றான்னு சொல்லிட்டு அவ மேலே வயித்தெரிச்சலோட இருக்கீங்க. அதனால தான் அவளை ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த வீட்டை அதுக்கு காரணமாக காட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா ஒருவேளை இந்த வீட்டை மட்டும் காவேரிக்கு விட்டு கொடுத்துட்டீங்கன்னா அவள் ஜெயிச்ச மாதிரி ஆயிடும்ல, அதனால தானே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கங்கா அதுக்கு அம்மா, நான் இவ்வளோ நேரமாக பொறுமையாக பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் சும்மா நினச்சிக்கிட்டு இருக்கியா? எல்லாம் உனக்காக தான் நான் பேச ஆரம்பித்தேன், அப்புறம் உன்னோட முகத்தை நீ எங்கே வச்சுப்பேன்னு எனக்கு தெரியாது. அதுக்கு பாட்டியும், என்னடி பெத்த அம்மா கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்க, உங்களுக்கு பணம் தான் முக்கியம்னா பேசாமல் அந்த வீட்டை விற்று தொலைச்சிருங்களேன், எதுக்காகடி தேவையில்லாமல் குடும்பத்துக்கு நடுவில், அதுவும் அக்கா தங்கச்சிங்களே இப்படி சொத்தை வச்சு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மற்ற குடும்பத்திலலாம் பார்த்து நீங்கள் திருந்தலையே என்ன? ஒரு சொத்துக்காக குடும்பமே அடிச்சுக்கிட்ட மாதிரி நம்மளும் நம்மளோட குடும்பத்துக்குள்ளே இப்படி அடிச்சுக்கணுமா? இதெல்லாம் என் பையன் பார்க்கக்கூடாதுன்னு தான் முன்னாடியே போய் சேர்ந்துட்டானோ என்னமோ, எனக்கே நெஞ்சே பதறுதடி, பேசாமல் நானும் போய் சேர்ந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு அவங்க செம்ம டென்ஷனோட நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்க, இதை பார்த்துட்டு அப்போ கூட கங்காவும் யமுனாவும் மனசு இறங்குற மாதிரியே தெரியல. ஆனால் காவேரிக்கு தான் எங்கே பாட்டி டென்ஷனாக கத்துனாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லிட்டு பதட்டமும் வருது. அதனால அவங்க பாட்டியை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்க, இதை பார்க்குற சாரதாவும், பார்த்தீங்களாடி குடும்பத்துக்காக உண்மையாகவே குடும்பத்தை பற்றி யோசிக்கிறவனா அது காவேரி தான்றது இப்போ கூட உங்களுக்கு புரியலையா என்ன? ஏன்னா பாட்டி இவ்வளோ கோபத்தோட கத்தும்போது அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நினச்சது காவேரி மட்டும்தாண்டி. நீங்கள் ரெண்டு பேரும் பணத்துக்காக தானடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நானும் அந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லலையே. பேசாமல் என் பங்கையும் பாட்டியோட பங்கையும் நீங்களே வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கோங்க. ஆனால் அந்த வீட்டை காவேரிக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்ல, அப்போ கூட ரெண்டு பேரும் அவங்களோட முடிவை மாற்றிக்கிற மாதிரியே தெரியல. என்னதான் யமுனாவுக்கு மனசுக்குள்ள நமக்கு இதனால பணம் நிறைய வரும்ன்ற ஆசை இருந்தாலும் இன்னொரு பக்கம் காவேரி கூட நம்ம தோத்துறக்கூடாதுன்றதுக்காகவே அவங்க அதுக்கு சம்மதம் தெரிவிக்காம தெரிவிக்காமலேயே வெறப்போடு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சாரதாவும் காவேரி கிட்ட, காவேரி நீ வீட்டுக்கு கிளம்பு, அந்த வீடை இப்போதைக்கு விற்க போகிறதில்ல, விற்கிறதா இருந்தா உனக்கு நான் சொல்லி அனுப்புறேன்னு சொல்ல, காவேரியும் அதுக்கு சரிம்மான்னு சொல்லிட்டு அவங்க விஜய் கிட்ட, விஜய் நம்ம போகலாம் நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி கூப்பிட, விஜயும் சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம் நம்ம அத்தையை ஒரு தடவை பார்த்துட்டு போயிடலான்னு கரெக்டாக பக்கத்தில் பக்கத்துலேருந்து அவங்க சாரதாவையும் பாட்டியையும் பார்க்கறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கமும் சாரதா இப்படி ஒரு விஷயத்த சொன்னதை கேட்டுட்டு கங்கா என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இந்த காவேரி முன்னாடி மறுபடியும் என்னால் தோக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பொருட்களை தூக்கி எறிகிறாங்க. அது ஒரு பக்கம் காவேரி பக்கமாகவும் போய் விழுந்துருது. இதை பார்த்துட்டு சாரதாவும், என்னடி உனக்கு ஆச்சு, உனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கா, இப்போ நாங்கள் என்னடி பண்ணணும்னு கேட்க, அதுக்கு கங்காவும் ஒழுங்கு மரியாதையா என் அப்பாவோட வீட்டை எங்களுக்கே நீங்கள் கொடுத்துரு, நாங்கள் அதை எப்படி விற்கணுமோ அதை விற்றுக்குறோம். ஏன்னா அந்த வீட்டை அடமானத்துலேருந்து மீட்டதுக்கு காரணம் எனக்காக நீங்கள் சேர்த்து வச்சிருந்த அந்த கல்யாண நகை தானே. ஒருவேளை என் நகை மட்டும் இல்லைன்னா இந்நேரம் அந்த வீடு உங்களுக்கு சொந்தமாயிருக்குமா? அப்போனா அந்த வீட்டுக்கு சொந்தக்காரி நான் தானே அர்த்தம். பேசாமல் அந்த வீட்டை எனக்கு கொடுக்குற வேலையை பாரு, நான் அதை என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறேன்னு சொல்ல, அப்போ இந்த ஒரு வார்த்தையை கங்கா சொன்னதை கேட்டுட்டு இவ்வளோ நேரம் கோபத்தில் அந்த சாரதாவும் கண்ணீர் விட்டு கதறி அழுதுகிட்டே, ஏண்டி உங்களுக்காக தானடி உங்கள் அப்பா எங்களை கூட என்ன கூட பார்க்காம வெளிநாட்டில் போயிட்டு அப்படி உழைச்சாரு. அவர் வந்து உங்ககிட்ட நிம்மதியாக ஒரு வார்த்தை கூட பேசினதும் இல்லை, அதே நேரத்தில் நிம்மதியாக சாப்பிட்டு தூங்குனதும் இல்லை. தன்னோட வாழ்நாள் முழுக்க உங்களுக்காக உழைச்சவருக்கு நீங்கள் இதுதான் பரிசாக கொடுக்க போறீங்களா? போயும் போயும் பணத்துக்காக நீ என்கிட்டயே இப்படி பேசிட்டல்ல, அப்போ உனக்கு அந்த பணம் மட்டும் தான் முக்கியம், இந்த அம்மா இந்த சொந்த பந்தம் எதுவுமே முக்கியம் கிடையாதுன்னு சொல்ல, அதுக்கு கங்காவும் ஆமாம் எனக்கு இப்போ பணம் மட்டும்தான் முக்கியம், அந்த பணத்தால் தானே காவேரிக்கு எவ்வளோ மதிப்பும் மரியாதையும் கிடச்சிக்கிட்டு இருக்கு, அப்போ நான் அது எனக்கும் வேணும், அதனால கண்டிப்பாக எனக்கு இப்போ பணத்தை தவிர வேற எதுவுமே தேவையில்லை, நீ கூட தேவையில்லை, நான் வேணா இந்த வீட்டை விட்டே வெளியே போயிடுறேன், எனக்கு அந்த வீட்டை மட்டும் கொடுத்துரு, நான் அதை விற்று அதில் சேர வேண்டிய பங்கோ அஞ்சோ பத்தோ உங்களுக்கு தூக்கி எறிஞ்சிடுறேன்னு சொல்லிட்டு ஏதோ அடுத்தவங்க கிட்ட பேசுகிற மாதிரி சாரதா கிட்ட பேச, இதை கேட்டுட்டு சாரதா தான் பொண்ணா இப்படி பேசினான்னு சொல்லிட்டு நம்ப முடியாம கண்ணீர் விட்டு கதறி அழ ஆரம்பிக்க, காவேரி ஒரு நிமிஷம் கங்கா இப்படியெல்லாம் பேசுகிறவாங்கன்னு எதிர்பார்க்காததுனால அவங்களுமே ஷாக்கில் தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்போ பார்த்து கரெக்டாக காவேரியை கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அங்கே வந்த விஜயும் செம்ம கோபத்தோட யமுனா கிட்ட வந்து, இங்கே பாருங்க யமுனா, நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைன்னு எனக்கு இப்போ நல்லா புரியுது, நீங்கள் இப்படி பெத்த தாய்க்கு போய் நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கீங்களேன்னு சொல்ல, உடனே கங்காவும் இங்கே பாருங்க சார், நீங்கள் இந்த வீட்டோட மாப்பிள்ளை, அதனால மாப்பிள்ளைன்ற எல்லைக்குள்ளேயே இருங்க, இது எங்கள் வீட்டு பிரச்சனை, அதுக்குள்ளே வர்ற வேலை வச்சுக்காதீங்க, அப்புறம் மரியாதை கெட்டுடுன்னு சொல்லிட்டு விஜயையுமே ஒரு நிமிஷம் அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேச, இதை கேட்டுட்டு காவேரி செம்ம கோபத்தோட கங்கா கிட்ட வந்துட்டு, இங்கே பாருக்கா, அம்மா கிட்டேயும் என் புருஷன்கிட்டயும் நீ பேசுறது எதுவுமே சரி கிடையாது, இதுக்கு மேலேயே ஒரு வார்த்தை இவங்க ரெண்டு பேரையும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுன அப்புறம் இங்கே நடக்கிறதே வேற, நான் உன்னை என் அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அவங்கள மிரட்ட ஆரம்பிக்க, கங்கா உடனே என்னடி என்ன அம்மாவை பேசும்போது எதுவுமே சொல்லாமல் இருந்த, என்ன உன் புருஷனை பேசும்போது இப்படி சண்டைக்கு வர, என்னம்மா இதுதான் உன் பொண்ணு உன் மேலே வச்சிருக்க பாசமானு கேட்க, அதுக்கு பாட்டியும் ஏண்டி நீ உன் அம்மாவை இப்படி பேசுவன்னு அவளே எதிர்பார்க்கல, ஏன் காவேரி நீலாம் இப்படி நடந்துப்பன்னு நம்பாம அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நின்றுக்கிட்டு இருந்தாடி, ஆனால் இப்போ இந்த விஷயத்துக்கு கூட நீ அவளை இப்படி பேசுறேன்னா உன் மனசு ஃபுல்லாக விஷம்தான் இருக்குன்னு நல்லா புரிஞ்சிடுச்சுடி. ஏ சாரதா, இவளுக்கெல்லாம் போய் தான் நீ பார்த்து பார்த்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருந்தான்னு கேட்கும்போது எனக்கு முட்டாள்தனமாக இருக்குடி, இவெல்லாம் உன்னோட பாசத்துக்கு தகுதியே இல்லாதவன்னு சொல்ல, அதுக்கு கங்காவும் ஆமாம் எனக்கு பாசம் வேண்டாம் பணம் தான் வேணும்னு மறுபடியுமே பணத்தை பிடிச்சுக்கிட்டு அவங்க ரொம்பவே மோசமாக நடந்துக்கிட்டே இருக்க. இதை கேட்டுட்டு விஜயும் சரி உங்களுக்கு எத்தனை லட்சம் வேணும் இல்லை எத்தனை கோடி வேணும், அந்த வீட்டை யாருக்குனாலும் வித்துடுங்க, ஆனால் அவங்க கிட்ட இருந்து கோடி ஏன் எவ்வளோ கோடி வேணாலும் கொடுத்து வாங்குற அளவுக்கு, ஏன் சொத்தை விற்று வாங்குற அளவுக்கு கூட எனக்கு பணம் இருக்குது, அதை மொத்த சொத்தையும் விற்றுட்டு நான் அந்த வீட்டை வாங்கியே தீருவேன். இப்போ வேணா நீங்கள் இந்த வீட்டை எங்களுக்கு விற்கக்கூடாதுன்னு சொல்லலாம், ஆனால் நீங்கள் பாருங்கள், இதை நீங்கள் யாருக்கு விற்றாலும் அதை நான் கண்டிப்பாக வாங்கிடுவேன், அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு அத்தை இந்த வீடு எங்களுக்கு வேண்டாம் இப்போதைக்கு, அதுவும் இப்போதைக்கு அவங்க யாருக்கு விற்கிறாங்களோ அவங்களுக்கு விற்கட்டும், நம்ம அதுக்கப்புறமா இந்த வீட்டை எப்படி வாங்கணுமோ அப்படி வாங்கிக்கலான்னு சொல்ல, அதுக்கு சாரதாவும் வேண்டாம் தம்பி, இதுக்கப்புறமாவா அந்த வீட்டுக்காக இந்த பிரச்சனையே வேண்டாம், அந்த வீடு என்ன அவளுக்கு தானே வேணும்னு கேட்டா.
நம்ம அதை அவளுக்கே கொடுத்துடலாம். காவேரி, அந்த வீடெல்லாம் உன்னோட அப்பாவோட நினப்பே கிடையாதுடி. நீ உன் அப்பா மேலே வச்சிருக்க பாசமே அவருக்கு போதும்டி. இந்நேரம் அவர் மேலேருந்து இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாரு. எல்லாத்துக்கும் மேலே எல்லாரையும் விட காவேரி என் மேலே எவ்வளோ பாசத்தை வச்சிருக்கான்னு உனக்காக அவர் சந்தோஷம் தாண்டி பட்டுக்கிட்டு இருப்பாரு. அவரை மட்டும் நீ நினச்சிக்கோடி, அந்த வீடுலாம் நமக்கு வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு விஜய்கிட்டையுமே ரொம்பவே உரிமையோட அந்த வீட்டை வாங்காதீங்க தம்பின்னு சொல்ல, அப்போது இந்த மாதிரி ஒரு வார்த்தையை கேட்டுட்டு ரொம்பவே வருத்தப்பட்ட விஜயும் காவேரியை பார்க்க, காவேரியும் வேண்டான்னு சொல்லிட்டு தலையாட்ட, உடனே விஜயும் பார்த்தீங்களா உண்மையாவே உங்கள் அப்பா மேலே பாசம் வச்சிருந்தது யாருன்னு இப்போது அவருக்கே தெரிஞ்சிருக்கும். முக்கியமாக பொய்யும் பொய்யும் பணத்துக்காக நீங்கள் இப்படி உங்கள் சொந்த அம்மாவையே எந்த அளவுக்கு காயப்படுத்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டை விற்று வரப்போகிற பணத்தால் நீங்கள் யாரும் நல்லா வாழவே முடியாதுன்னு சொல்ல, உடனே கங்காவும் நாங்கள் எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போகிறோம், ஆனால் அதை பற்றி நீங்கள் பேசணுன்ற அவசியமே கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக சாரதா இந்த மாதிரி கங்கா பேசுனதை தாங்கிக்கவே முடியாமல் அங்கேயே மயங்கி விழுறாங்க. இதை பார்த்துட்டு விஜயும் ரொம்பவே ஷாக் ஆகி உடனடியாக சாரதாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக, அங்கே போன டாக்டரும் அவங்களுக்கு பிபி அதிகமாக இருக்குது, அதனால் இன்னைக்கு ஃபுல்லாக அவங்க பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிடுறாங்க. அதனால் அங்கே வச்சு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்க, அப்போ இவ்வளோ நேரம் ரொம்பவே திமிரோடையும் கோபத்தோடையும் தன்னோட முன்னாடி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம என்ன பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியாமலும் அதை தெரிஞ்சுக்காமலும் எல்லாரையும் வருத்தப்படுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க கங்காவுக்கே இப்போது அவங்களோட அம்மாவோட நிலைமையை பார்க்கும்போது பயமே ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் கொஞ்சம் நிதானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் தான் கோவத்தாலையும் தன்னோட திமிராலையும் எந்த மாதிரியான வார்த்தைகளெல்லாம் விட்டுருக்கோன்றத கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே அந்த குடும்பத்தோட மொத்த வெறுப்போ கங்கா மேலே இறங்கிடுச்சு. அதையுமே புரிஞ்சுக்கிட்ட கங்காவும் தான் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்புன்றத நினச்சி பார்த்துட்டு அதுக்காக வருத்தப்பட்டது மட்டும் இல்லாமல் உடனடியாக அவங்க இதுக்காக அவங்களோட அம்மா கிட்டேயும் அவங்களோட குடும்பத்துக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்கணும்னு ஆசைப்பட்டு கடைசியாக அவங்களோட அம்மாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவங்கள பார்க்க வெளியே நின்றுக்கிட்டு இருக்க, ஆனால் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய தப்பையும் பண்ணிட்டு சாதாரணமாக மன்னிப்பு கேட்கறதுக்காக இப்படி வந்து நின்றுக்கிட்டு இருக்க கங்காவை பார்த்துட்டு செம்மையாக கோவப்பட்ட காவேரியும் அவங்கள உள்ளவே விட மாட்டேன்னு சொல்ல, ஆனால் விஜய் தான் பரவாயில்ல, அவங்க செஞ்ச தப்புக்காக இப்பயாவது மன்னிப்பு கேட்கணும்னு ஆசைப்பட்டாங்களே, அது வரைக்கும் நல்லதாக போச்சு, போங்க உள்ளே போயிட்டு நீங்கள் பண்ண தப்புக்காக எந்த அளவுக்கு வருத்தப்படுறீங்கன்றத உங்கள் அம்மா கிட்ட சும்மா பொய்யாவது சொல்லுங்கள், ஏன்னா அப்பயாவது அவங்களோட பிபி குறையுதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்கள உள்ளே அனுப்பிவிட, ஆனால் சாரதாவும் எல்லாத்தையும் அதாவது கங்கா பேசுனது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இதுக்கு மேலே இவ என் பொண்ணே கிடையாது, தயவு செஞ்சு நீ இங்கேருந்து போயிடு, உன்னை பார்த்தாவே எனக்கு அவ்வளோ கோவம் வருதுன்னு கங்காவை பார்த்த உடனே அவங்களோட பிபி இன்னுமே அதிகமாக ஆரம்பிக்க உடனே அங்கிருந்த நர்ஸும் உடனடியாக கங்காவை வெளியே போக சொல்ல, இதை பார்த்துட்டு கதறி அழுத கங்காவும் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருமா, நான் தெரியாமல் இப்படி பேசிட்டேமான்னு சொல்ல, ஆனால் சாரதா கங்காவோட முகத்தை பார்க்குற மாதிரியே தெரியல. அதனால ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டே வெளியே வந்த கங்காவும் காவேரி கிட்ட தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு காவேரின்னு மனசு விட்டு மன்னிப்பு கேட்க, இதை பார்த்துட்டு இருந்த யமுனாவும் என்ன அக்கா அப்படியே ஒரே நாளில் கட்சி மாறிட்டாளா என்னன்னு சொல்லிட்டு அப்போ கூட அவங்களோட அம்மா எந்த நிலைமையில இருக்கும்போது கூட தன்னோட சைடு இருந்த தன்னோட அக்கா எங்கே அவ சைடு போயிடுவாளோன்னு சொல்லிட்டு லைட்டாக அதுக்காக வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கமும் காவேரி, இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட எனக்கு பேசக்கூட விருப்பம் இல்லைக்கா, உன் முகத்தை பார்க்கும்போது எனக்கு கோபம் மட்டும்தான் வருது, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுன்னு சொல்லிட்டு அவங்களுமே முகத்தை திருப்பிக்கிறாங்க. அப்போது இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு லைட்டாக கங்காவை நினச்சி வருத்தப்பட்ட விஜயும், இப்போதைக்கு இந்த பிரச்சனையை ஆற விடுங்க, கொஞ்ச நாள் கழிச்சு, ரொம்ப நாள் ஆகும்னு தான் தோணுது, ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு வரம்பு மீறி பேசிட்டீங்க, அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் ஏன் உங்கள் குடும்பத்துக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க, அதுக்கப்புறமா படிப்படியாக இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிரும்னு அப்போ கூட அவங்களுக்கு ஆறுதல் படுத்துகிற மாதிரி பேச, அப்போ இந்த அளவுக்கு ஒரு நல்லவங்களாக இருக்கிறவங்கள தான் நம்ம ரொம்பவே மோசமாக காயப்படுத்துகிற மாதிரி பேசிட்டோமான்னு சொல்லிட்டு வருத்தப்பட்ட கங்காவும் கையெடுத்து கும்பிட்டு விஜய் கிட்ட தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க விஜய், நான் உங்களை பற்றி சரியாக புரிஞ்சுக்காம உங்கள் மேலேயும் காவேரி மேலேயும் ரொம்பவே பொறாமப்பட்டுட்டேன், அதனால தான் நான் அந்த மாதிரியெல்லாம் ஒரு மிகப்பெரிய தப்பை பண்ணிட்டேன், ஆனால் அதெல்லாம் எனக்கு வேணும் தான், ஏன்னா இந்த மாதிரி தண்டனை கிடைச்சாதானே நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு எனக்கு புரிய வரும், அதனால தான் கடவுளே பார்த்து எனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துருக்காங்க போல, இதுக்கு மேலேயும் இவங்களோட பொண்ணாக இருக்கால எனக்கு தகுதியே கிடையாதுன்னு சாரதா சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு அங்கேருந்து தலை குனிஞ்சு போகிறாங்க. ஆனால் யமுனா அப்போ கூட அம்மாவை பார்க்கணுன்னு உள்ளே போகிறதுக்கு பதிலாக நான் அக்காவை சமாதானப்படுத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்களோட மண்டையை கழுவுறதுக்காக மறுபடியுமே கங்காவோட பின்னாடியே போய்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த விஜய்க்கு கங்கா மேலே இருக்க கோவத்தை விட யமுனா மேலே தான் இன்னுமே கோவம் வருது. ஏதோ சின்ன பொண்ணு நினச்சா இவ பண்ணிக்கிட்டு இருக்கிறது எதுவுமே சரிப்பட்டு வரல, இவளால் தான் ஒருவேளை கங்கா இப்படி மாறிட்டாங்களா என்னன்னு சொல்லிட்டு அவங்களையுமே யோசிச்சு பார்க்க, ஆனால் பக்கத்துலேயோ காவேரி தன்னோட அம்மா இப்படி ஒரு நிலைமையில இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே விஜயும் அந்த நினப்பெல்லாம் விட்டுட்டு காவேரியை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், ஒரு வழியாக இப்போயாவது கங்கா திருந்திட்டாங்களா என்ன, தன்னோட அம்மாவோட நிலைமைக்கு தான் தான் காரணன்ற குற்ற உணர்ச்சியிலையாவது இதுக்கப்புறமா நம்ம பண்ண அந்த தப்பை மறுபடியும் பண்ணக்கூடாது, நம்ம பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்னதான் இப்போ மன்னிப்பு கேட்டாருந்தாலும் யமுனாவோட பேச்சை கேட்டுட்டு மறுபடியுமே அவங்க மனசு மாறாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ யமுனா தன்னோட மனசுக்குள்ளே இருக்க எல்லா வஞ்சகத்தையும் கங்காவோட மனசுக்குள்ளே இறக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை கூடிய சீக்கிரம் கங்கா புரிஞ்சுக்கிட்டு யமுனாவோட தப்புகள் எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட சுட்டி காட்டி யமுனாவை கொஞ்சம் திருத்தினா நல்லாயிருக்கும், அப்படி இல்லையா அவங்களாவது திருந்தினா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?
அண்ட் ஆல்சோ வீட்டு பிரச்சனையில் சாரதா எடுத்த முடிவு பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.